குன்னூரில் பல நூறு ஆண்டுகளாக வழிபட்டு வரும் ஊர்காவலன் மண்டு கருப்பசாமி கிராமத்தில் வசித்து வரும் மக்கள் சுபிட்சமாகவும் கேட்டவரம் கொடுக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கருப்பசாமியை ஆண்டுதோறும் மிக விமர்சையாக கொண்டாடி வருவது வழக்கம். இந்த கருப்பன் வெள்ளிக்கிழமை இன்று இரவு ஒரு மணி அளவில் ஆடு ரத்தம் குடிக்கும் மிகவும் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். அதற்கு முன்னதாக வெள்ளி அன்று சாமி ஆற்றுக்கு சென்று விக்கிரகங்களை கழுவி சுத்தப்படுத்தி மீண்டும் ஆடல் பாடலுடன் சுவாமி நிலையை அடையும். இவ்வாறாக ஆண்டுதோறும் அவ்வூர் மக்கள் சிறப்பாக கருப்பசாமியை கொண்டாடி வருகின்றனர். இந்த கருப்பசாமிக்கு சாமி ஆளியாக சுரேஷ்குமார் என்பவர் பரம்பரையாக ஆடி வருகிறார். இதேபோல் கோவில் பூசாரி அக்கிரமத்து நாட்டாமை பாலசுந்தர்ராஜ் மற்றும் அருள்வாக்கு கூறும் அருள் அருவாள் மீது ஏறி சுவாமியாக அழகர்சாமி என்பவரும், பெட்டி தூக்கி வருவதாக பழனிசாமி என்பவரும், ஆடு வெட்டுபவராக கண்ணையா மகன் பாண்டி என்பவரும், ஆடு ரத்தம் குடிக்கும் பொழுது அதை சுத்தப்படுத்தும் செயல்களை கென்னடி மற்றும் பாண்டி சுவாமிநாதன் ஆகியோர்கள் கலந்து கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை காண பட்டி தொட்டி எங்கும் ஒவ்வொரு ஆண்டு கிராம மக்கள் குவிந்து வருவார்கள். அவர்கள் கேட்ட அருளை கொடுத்து வரும் கருப்பன் வாழ்க. தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.